ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to my channel Samayal Osai. நான் நம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நான் எப்படி எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா 4 o'clockல நம்மளோட டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொங்கல் அன்னைக்கு நம்ம சீக்கிரம் எந்திரிக்காமல் எப்படி, எல்லா நாளும் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்க, பொங்கல்னாலே நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷலான டே தான். அன்றைக்கி காலையிலே நம்ம வழக்கம் போல் எப்பவும் போல் எழுந்திரிச்சு காலையிலே குளிச்சுட்டு வாசல்லாம் தெளித்து கோலம் போடுவாங்க. ஆனால் நான் காலையிலலாம் கோலம் போடல, நான் நைட்டே கோலம் போட்டுலாம் வச்சுட்டேன். ஏன்னா காலையிலே நம்ம வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சு மற்ற பூஜை வேலைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு டைம் இருக்காது. அதனால் நைட்டே நாங்கள் வந்து கோலம்லாம் போட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து துளசிக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அன்றைக்கி தீபம் ஏற்றிருக்கேன். ஏன்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நமக்கு பொங்கல் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கனால காலையிலே மஞ்சள் குங்குமம்லாம் நிலைவாசலுக்கும் அதுக்கப்புறமா துளசி மாடத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கேற்றி, அதுக்கப்புறமா வாசலையும் விளக்கேற்றிட்டு பூஜை ரூமில் வந்து நான் விளக்கேற்றிட்டேன். பொங்கல் பண்டிகை அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஃபெஸ்டிவல் ஆகும். நம்ம எந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப செலப்ரேட் பண்ணுறோமோ இல்லையோ, பொங்கல்னாலே அந்த 4 நாள் வந்து நமக்கு வந்து கொண்டாட்டமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு பொங்கல்னாலே ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. நமக்கு இந்த தை பொங்கல் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தனால நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வெற்றிலை தீபம் வந்து முருகப்பெருமானுக்காக போடலாம் அப்படின்னு வந்து நினச்சிருந்தேன். லாஸ்ட்டு 1 மந்த்தாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தீபம் எதுவுமே போடல. அப்படியே பசங்க தான் வந்து தீபம் போடுறது அல்லது எங்கள் ஹஸ்பண்ட் தான் போடுவாங்க. நான் வந்து சரி நம்ம வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் மட்டும் தைப்பொங்கல் அன்னைக்கு வெற்றிலை தீபம் போட மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக வெளியே வந்து செங்கல் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபம், அதாவது தீபம் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இறைவனோட அருள் கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து எந்த அளவுக்கு ஜோதியோட ஒளி நம்ம வீட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எல்லா அருளும் இறைவனுடைய முழு ஆசையுமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து குத்து விளக்கு ஏற்றுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல். கண்டிப்பாக நம்ம வந்து ஃபெஸ்டிவல் டைமில் வந்து குத்து விளக்கு ஏற்றுறது வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான இருக்கும். அதனால் நான் வந்து வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 முக விளக்கு என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி 4 முக விளக்கு இருந்துச்சு, அதையும் நான் ஏற்றி வச்சுட்டு அப்புறம் வந்து நிலைவாசல் வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதத்துக்கும் மஞ்சள் குங்குமம் அப்புறம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சுட்டேன். பொங்கல் அப்படின்னாலே ஊர் சைடு தாங்க ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது காலையிலேயே பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள்லாம் வைப்பாங்க. அதிலலாம் கலந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து ஊருக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சின்ன பசங்களுக்கு, பெரிய பசங்களுக்கு, அதுக்கப்புறம் திருமணம் ஆகினவங்களுக்கு, ஆகாதவங்களுக்கு, பெண்கள், ஆண்கள் எல்லாருக்குமே வந்து விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே கலந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த 4 நாளுமே பார்த்திங்கன்னா போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வருஷம் வந்து நான் லாஸ்ட்டு 2 இயர்ஸாக வந்து ஊரில் தான் வச்சு பொங்கல் வச்சேன்னா, இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணனா, இந்த வருஷம் நாங்கள் வந்து ஊருக்கு போகலை, வீட்டிலேயே வச்சு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கோம். பொங்கல் வந்து நம்ம வந்து மண் பானையில் தான் வைப்பாங்க. புதுசாக பானை வாங்கி அப்படி தான் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வழக்கமாக எந்த பானையில் நம்ம வைப்போமோ அதில் கூட வைக்கலாம். இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு தலை பொங்கலுக்கு கொடுத்த பானை. நான் இதில் தான் வந்து வருஷம் வருஷம் நான் வந்து வைக்கிறது. ஸோ அதுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் மேலே வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கட்டியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து தை மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறனால வந்து பூஜைக்காக உப்பும் மஞ்சளும் வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உப்பும் மஞ்சளும் வாங்கி பூஜைக்கு வந்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம பொங்கல் வைக்க நம்ம ஆரம்பிச்சிட்டோம். என்ன இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு என்ன தெரியுமா, விறகு தாங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புலேயே இருக்கும், நம்ம வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து விறகு கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து பக்கத்தில் தான் ஒருத்தங்கக்கிட்ட இருந்து எடுத்துருந்தோம். அதுவும் இல்லாமல் இது வந்து நேற்றுக்கு நைட்டு கொஞ்சம் மழை தூறல் போட்டிருந்தனால விறகுலாம் கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா எப்படியோ கொஞ்சம் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கட்டையெல்லாம் போட்டு எடுத்து நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பக்கம் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சப்பழம் வச்சுட்டு ஒரு படியில் வந்து நெல் வச்சுருக்கோம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விளைஞ்ச காய்கறிகள்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதாவது மண்ணில் விளைஞ்ச காய்கறிகள்லாம் வச்சுருப்போம். இப்போ எங்களுக்கு கரெக்டாக அழகாக பொங்கல் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. பொங்கல் பொங்கி வரும்போது நம்ம கண்டிப்பாக எப்படி பொங்கலோ பொங்கல் சொல்லாமல் இருக்கலாமா, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொங்கல் வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரி, அப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து கடைசியாக நம்ம வந்து பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சூரிய பகவானுக்கு படைக்க வேண்டியதான். நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்தோம். பசங்களும் நல்லா ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இலையில கொஞ்சமாக பொங்கல் எடுத்து வச்சு சூரியனுக்கும் காமிச்சு அப்படியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் கொஞ்சம் பிரசாதம் வச்சு நம்ம வந்து நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. இவ்வளோ தாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சமையல் ஓசை சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.